பாருங்க, இந்த ஃபேமிலி என்ன பண்ணுறாங்க பாருங்கள், வேடிக்கை பார்க்குறாங்க ரோட்டில். எப்படி எப்படி மூணும் எப்படி உட்காந்து வேடிக்கை பார்க்குறாங்க. அம்மா ஃபேமிலியோட எதிரில் ஒரு பூனை ஒன்று நிற்குது, அதை பார்க்குறாங்க. அது வருது, பயந்து ஓட்டாச்சு, ஓடியாச்சு. ஓட்டு ஓட்டு ஓட்டத்தை பாருங்க. என்ன அது யார், உங்கள் அண்ணனா? பூஜா பூஜா அது உங்கள் அண்ணனா? ஐயோ போயாச்சும்மா, உண்மையிலேயே அண்ணன் தான் போல. படுத்தாச்சு மேடம். அந்த ரெண்டு குரங்கையும் பாருங்க, வேடிக்கை பார்க்குறாங்களாம். எப்படி இப்படி போஸ் கொடுத்து வேடிக்கை பார்த்ததுக்கப்புறம் எப்படி வீட்டில் இருப்பாங்க அவங்க? ஓய் எல்லாம் கிளம்புங்க கிளம்புங்க. பாருங்க, இவங்களுக்கு பயந்து ஹவுஸ் ஓனர் பாருங்கள், ஒரு கட்டை அட்டையை வச்சு மறைச்சி வச்சுருக்காங்க. உள்ளே மேலே போகக்கூடாதுங்கிறதுக்காக படிக்கட்டில் தொல்லை அவ்வளோ தொல்லை பண்ணுறாங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு. ஓய் கிளம்புங்க எல்லாம். ஓய் எப்படி ரசனையாக உட்காந்து பார்த்துட்ருக்காங்க.